வாழ்க வளமுடன். சிவாய நமவோம். அடியேன் உங்கள் சித்தன் சிவஸ்ரீ ஜெயப்பிரகாசம் பேசுகிறேன். நாம் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கக்கூடிய அந்த பணம் நம்ம வீட்டில் தங்க மாட்டேங்குது. ஏதாவது ஒரு வழியில் அது செலவாயிடுது. அதை நம்ம வீட்டில் தங்க வைக்கிறதுக்கு என்ன பண்ணணும், எந்த தெய்வத்தை போய் பார்க்கணும், எந்த நேரத்தில் போய் பார்க்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவு. என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க. அதாவது ஓடி ஓடி உழைக்கிறோம். அதாவது நம்ம முன்னோர்கள் சொல்லுவாங்க, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை. அப்போ பொருளும் இருக்கணும், அருளும் இருக்கணும். அப்போ இந்த இரண்டும் இருந்தால் தான் ஒரு மனிதன் இந்த பூமியில் பிறந்து வாழ்ந்ததற்கு ஒரு அடையாளம், ஒரு வரலாறு அப்படின்னு சொல்லலாம், ஒரு அர்த்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஓடி ஓடி உழைக்கிறோம், திரைக்கடல் ஓடியும் நம்ம திரவியம் தேடுறோம். கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடிய, உழைத்து ஈட்டிய அந்த பணம் நம்ம வீட்டுக்கு வருவதற்கு முன்னாலேயே ஏதோ ஒரு வழியில் செலவாயிடுது. பணம் வந்து நம்மக்கிட்ட தங்க மாட்டேங்குது. அப்போ நம்ம மனசு ரொம்ப கஷ்டப்படும். ஏன்னா ஒரு இருப்பு இல்லையே நம்மகிட்ட. ஏதாவது ஒரு கஷ்ட காலத்தில் நம்ம ஈட்டிய அந்த பொருள் நம்மக்கிட்ட நிரந்தரமாக இல்லாமல் கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துடும், ஒரு கஷ்டத்தில் கொண்டுட்டு போய் விட்டுரும். அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, புதன்கிழமை காலையில் 6 மணியிலிருந்து 7 மணிக்குள்ள புதன் ஹோரை வரும். அந்த புதன் ஓரையில் ஒரு வெத்தலை பாக்கு, 2 வெத்தலை, அதில் பாக்கு, அது மேலே 2 பழம், அதாவது வாழைப்பழம், அதுக்கு மேலே 3 நெல்லிக்கனி, இதை எடுத்துகிட்டு போய் முடிஞ்சால் ஒரு முழம் பூ வாங்கிட்டு போங்க. பெருமாள் கோயிலுக்கு போய் இந்த பொருள்களை எல்லாம் வச்சு அந்த பெருமாள்கிட்ட பூஜை செஞ்சுட்டு வெத்தலை பாக்கு வாழைப்பழத்தெல்லாம் அங்கேயே வச்சுட்டு இந்த 3 நெல்லிக்கனி கொடுத்தோம் இல்லையா, அதை மட்டும் வாங்கிட்டு வந்து வீட்டில் பூஜை அறையில் வச்சுட்டு மனசார அந்த பெருமாளை மறுபடியும் நினச்சி வீட்டில் உள்ளவங்க எல்லாம் இந்த நெல்லிக்கனியை சாப்பிடணும். நமக்கு தெரிந்தவர்கள் சொந்தக்காரங்க கிட்ட கூட இதெல்லாம் கொடுக்கலாம், தப்பு கிடையாது. இல்லை அப்படின்னா நம்ம குடும்பத்தில் உள்ளவங்க மட்டும் சாப்பிட்லாம். இதை செஞ்சுக்கிட்டு வந்தோம் அப்படின்னா இந்த நெல்லி மரம் என்பது மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய இடங்களில் இந்த நெல்லி மரமும் ஒன்று. அப்போ நம்ம இந்த பெருமாள் கோயிலில் புதன் ஓரையில் புதன்கிழமையில் வைத்து வழிபாடு செய்யும் பொழுது அந்த நெல்லிக்கனி வழியாக பெருமாள் நம் இல்லத்திற்கு வந்து விடுவார். பெருமாள் வந்துட்டார் அப்படின்னா பின்னாடியே மகாலட்சுமி வந்துடுவாங்க. அப்போ நம்ம வீட்டில் இதை தொடர்ச்சியாக அந்த வழிபாடை நம்ம செஞ்சுக்கிட்டு வரும் பொழுது நாம் சம்பாதிக்கக்கூடிய கஷ்டப்பட்டு உழைத்து சேமிக்கக்கூடிய அந்த பொருள் நம்ம வீட்டில் அப்படியே நிரந்தரமாக தங்கும். மகாலட்சுமி நம்ம வீட்டில் வந்து நிரந்தரமாக குடியிருப்பாங்க அப்படிங்கிறது ஐதீகம். எவ்வளவோ விஷயங்களை செய்கிறோம், எல்லாம் ஒரு நம்பிக்கை தான். இதை நீங்கள் உங்களுக்கு பொருளாதாரம் தங்கலை அப்படின்னா இதை செஞ்சு பாருங்கள், உங்கள் வீட்டில் மகாலட்சுமியினுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். அதே மாதிரி கோவிலுக்கு செல்லும் பொழுது முடிஞ்சால் நெய் தீபம் ஏற்றுங்க, இல்லை அப்படின்னா சுத்தமான நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு பண்ணுங்க. வாழ்க வளமுடன். எல்லாம் நிறைவாகட்டும். சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கிடைக்கட்டும். வாழ்க வளமுடன். ஓம் நற்பவி.